இடது கையில் சின்ன எலும்பு வந்து அண்ணனுக்கு வந்து fracture ஆகி போச்சு. இது எப்படின்னா, அண்ணன் வந்து வண்டியில் போயிட்டு இருந்திருக்காரு. போகும்போது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்ததுல தான் அவருக்கு வந்து சின்ன எலும்புல வந்து fracture ஆகி போச்சு. ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு எவ்வளோ பெருசாக இருந்து பார்த்தீங்கன்னா. இது எப்படின்னா அவர் அப்படியே விட்டுட்டாருங்க. ஒரு 8 நாள் அப்படியே விட்டுட்டாரு. விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக பயங்கரமாக வீங்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் நம்ம முதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்களா கை எவ்வளோ பெரிய வீக்காக இருந்தது, இப்போ நல்லா நார்மலாகிடுச்சுங்க. ஓரளவுக்கு அப்படியே குணமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டு நம்ம வந்து கட்டு போட்டுட்டோம். கட்டு போட்டுட்டு நம்ம திரும்ப மூணாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லியிருந்த இவரை. அப்புறம் மூணாவது கட்டுக்கு வந்திருந்தாருங்க. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் திருப்பி சொன்னோம். திருப்பும்போது கொஞ்சம் பெயின் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் நம்ம ஒரு சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம் செய்ய சொல்லி. செஞ்சுட்டு வர அதே மாதிரி செஞ்சார். செஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி சொன்னாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம வெயிட்டு தூக்க வச்சோம். வெயிட்டு தூக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தூக்கிட்டாரு. நல்லா தூக்கிட்டுங்க. திரும்ப நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சி வச்சுட்டுங்க அவரை. ஆமாங்க.